எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை திங்கட்கிழமை, ஆடி மாதம் இருபத்தேழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி அஷ்டமி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று மதுரை மீனாட்சி தங்கக்குதிரையில் பவனி, இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் திருவீதி உலா, ஆழ்வார் திருநகரி. இன்று ஸ்ரீ நம்மாழ்வார் புறப்பாடு. ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் சுபம், கடகம் நட்பு, சிம்மம் அன்பு, கன்னி சாந்தி, துலாம் வெற்றி, விருச்சிகம் வரவு, தனுசு சுகம், மகரம் கோபம், கும்பம் பாராட்டு, மீனம் திறமை. மருத்துவக் குறிப்பு: பப்பாளிப்பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்கி மூலம் கட்டப்படும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தவறான வழியில் லாபம் பெறாதே, அது பாவம் ஆகும்.